அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த ஆண்டுடைய நிறைவு நாள், நாளைக்கு புத்தாண்டு பிறக்க போகுது. இன்று உங்களோட ஒரு சிறுகதையை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். வைரமுத்து சிறுகதைகள்லேருந்து ஒரு சிறுகதையை உங்கள்கிட்ட சொல்லலான்னு ஆசைப்பட்றேன். கதையின் தலைப்பு கோயில் மாடு. கதையை தொடங்கும் போதே, இல்லை அங்கா எந்நேரம்னாலும் வண்டி இந்த வழியாக தாண்டா வரும், விட்டுறக்கூடாதுடா, நம்ம கண் சிமிட்டி முடிக்கிறதுக்குள்ள அவன் வேகமாக பறந்துடுவான், விட்டுறாங்கடா, மறிச்சிருங்க அப்படின்னு கீரித்தேவர் சத்தம் போடுறார். உத்தமபாளையத்துடைய முல்லையாத்து பாலத்து மேலே நின்று அவர் பார்த்துக்கிட்டு சத்தம் போடுறாரு. மீசையை முறுக்கிக்கிட்டு இருக்காரு. அவருடைய ஆட்கள் எல்லாம் வேல் கம்பு, அருவா, சூரி கத்தி எல்லாம் வச்சுக்கிட்டு ஈட்டி எல்லாம் வச்சு நிற்கிறாங்க ஒரு வண்டியை மறிக்கிறதுக்கு. அப்போ வந்து அம்சாபுரத்துல இருந்து அந்த வண்டி கிளம்பி குள்ளப்புறத்தில் சோழி முடிச்சு ச காணா விளக்கில் முட்டி தேனியில் விழுந்து இந்த வழியாக தான் கேரளா போகணும் அந்த வண்டி, தடுங்கடா, அந்த வண்டி என்னை தாண்டி போகணுன்னா என் மேலே ஏறித்தான் போகட்டும் அப்படின்னு கீரித்தேவர் கோமா பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ செல்ஃபோன் அடிக்குது. அங்கேருந்து ஒச்சு உளவு சொல்கிறேன். ஒச்சுன்ற ஒரு ஆள், மாமா பழனி செட்டிப்பட்டியில் டீ குடிக்குது பார்ட்டியை, டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் அரை மணி நேரத்தில் வண்டி கிளம்பிரும், உத்தமபாளையம் வந்துடும் மாமா, அரை மணி நேரத்தில் பார்த்துக்குங்க மாமா அப்படின்னதும் அந்த முப்பது நிமிஷம் இந்த ஆள் பூரா எந்த இதுவும் இல்லாமல் ஒரே வெறப்பாக நிற்கிறாங்க அந்த வண்டியை மறிக்கிறதுக்கு. பாலத்து மேலே புடிசவத்தில் ஏறி நின்று அங்கனே வேவு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். தூரத்தில் ஒரு லாரி வருது. மா நீ கா இன் தா இன் மணிகண்டன் மாமா, லாரி பேர் மணிகண்டன், ஒச்சு சொன்ன லாரி இதுதான் வருது அப்படின்னதை, வண்டி மறிங்கடா, நாலு சக்கரத்துலையும் வேல் கம்பை எரிங்கடா, வண்டி தாண்டி போயிடக்கூடாதா, விட்டுறாங்கடாங்கிறாரு. அந்த லாரி டிரைவரு வண்டியில மேலே ஏறி வரும்போது இந்த பாலத்துல இம்புட்டு பேர் வேல் கம்பு அருவாவோட நிற்கும். லாரி டிரைவர் பயந்துட்டான், வண்டியை நிறுத்திட்டான். வண்டியை நிறுத்தினதும் கிட்ட போய் பேனட்டில் ஓங்கி ஒரு அடி வேல் கம்பு வச்சு, இன்னொரு வெட்டு அருவாவில் வச்சு ஒரு வெட்டில் நம்பர் பிளேட் பிச்சுக்கிட்டு போகுது. அவன் என்ன ஏதுன்னு தெரியாமல் ஐயா அம்மான்னு ரெண்டு பேரும் டிரைவரும் கிளீனரும் இறங்குனதும் டபக்குன்னு கீரித்தவருடைய ஆளுக மறிச்சு பிடிச்சிட்டாங்க. ஏன்டா என்னடா வேலை பார்த்துருக்கீங்க, யாரை கட்டுறா இதை வண்டியில் ஏற்றிட்டு போறீங்க அப்படின்னதும், கோயில் மாட்டை அடிமாட்டுக்கு ஏற்றி விட்டவன் எவன்டா அப்படின்ட்டு பின்னாடி போறாரு. இவங்க இந்த பண் இதெல்லாம் மறிச்சிக்கிட்டு இருக்கும்போது கீரித்தவர் பின்னாடி போய் திறந்துட்டாரு. கதவை திறந்து பார்த்தா உள்ளே வந்து பாவமாக நிற்கிது அவருடைய கோயில் மாடு. நெத்தியில் சூலம் போட்டு, அடையாளத்துக்கு சூலம் போட்ட மாடு, பரமசிவம் அதுக்கு பேர், நிற்கிது. கண்ணில் அப்படியே தண்ணி பொங்கி நிற்கிது அந்த மாட்டுக்கு. டக்குன்னு அங்கே கோப்புறாரு, நாட்டை காக்கிறது இருக்கட்டும் அய்யனாரே, உனக்கு நேர்ந்து விட்ட மாட்டையாவது காக்கக்கூடாதா அப்படின்னு அய்யனாருக்கு ஒரு கேள்வி.
கேட்டுட்டு இவனை திரும்பி, ஏன்டா அடிமாட்டுக்கு போகிற பிராயமாக ஏதாவது, இந்த மற்ற மாடெலாம் எலும்பு தோலுமா இருக்குது, சரி இந்த மாட்டை எப்படா நீங்கள் ஏற்றி போவீங்க, யாரா வித்தா அப்படின்னதும் அவன் லாரி டிரைவர் ஒன்றும் புரியாமல் நிற்கிறான். சரி சரி இந்த மாட்டை மட்டும் இறக்கி விட்டு திரும்பி கொண்டாந்து விட்டுட்டு நீ மற்ற மாட்டை எடுத்துகிட்டு போவ அப்படின்னதும், ஐயா இது நியாயமாக இருக்காங்கய்யா, எல்லா மாட்டுக்கும் நான் விலை போட்டு பணம் கொடுத்து விலைக்கு வாங்கிட்டு போகிறேங்கய்யா அப்படின்னதும், எப்போ எவன்டா உனக்கு வித்தவன் இந்த மாட்டை அப்படின்னதும், ஐயா உங்கள் ஊர் நாட்டாமையும் கணக்கு பிள்ளையும் தாங்கய்யா விற்றாங்க, இந்த மாட்டுக்கு பதினஞ்சாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறான் லாரிக்காரன். பதினஞ்சாயிரம் கொடுத்து வாங்க, மாட்டை விற்கிறதுக்கு அவனுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா, யார் விற்றா, யார் கையெழுத்து போட்டாருன்னு நாட்டாம போட்டார். இந்த மாடு அய்யனாருக்கு நேர்ந்து விட்ட மாடு, அய்யனார் வந்து எதுவும் கையெழுத்து போட்டிருக்காரா காயம் பார்ப்போம் அப்படின்னதும் அந்த லாரி டிரைவர், ஐயா நீங்கள் என்னங்கய்யா பெரியார் மாதிரிலாம் கேள்வி கேட்குறீங்க, இந்த பாருங்க நான் பணம் கட்டினதுக்கு ரசீதெல்லாம் இருக்கு ஐயா அப்படின்னதும், அதெல்லாம் முடியாது வந்து இறக்கி விட்டு போ. அப்போ எனக்கு பதினஞ்சாயிரம் வித்த வேண்ட கேள்றா, உன்ட்ட வந்து உன்கிட்ட காசு வாங்கினன்ட்டு திரும்பி வாங்கிக்க வண்டி எடுத்துட்டாங்க. ஐயா நான் எதை நம்பி வர்றது அங்கே, இது வந்துட்டு இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னா நான் எப்படி பணம் இல்லாமல் திரும்பி போகிறதுனதும், தன் கையில் ஒரு மோதிரம் போட்டிருக்கிறார், கடினமான மோதிரம். அதை வந்து கலட்டவே முடியாது. ஏன்னா அவர் காப்பு காய்த்த ரொம்ப கடுமையான உழைப்பாளி. முத முத ஐயன் அவரை இந்த கீரித்தேவரை வைரமுத்து அவர்கள் விளக்கமாக சொல்லும் போதே சும்மா ஓங்கு சாங்கான ஆள். உருமாலை கழிச்சு, உருமா தலையில கட்டிருக்க உருமாவை கழட்டிட்டாலே ஆறா, அதை கழிச்சே ஆறு அடி உயரம், அகலமா நெஞ்சு, ஒரு மரக்கா நெல்லை காய போடலாம் அந்த நெஞ்சில. ஒவ்வொரு தோல்லையும் ஒரு கல்லு பயிர் மூட்டை சாக்க போய் உட்காரும், அந்த அளவுக்கு தோல் அவ்வளோ நீளம். ஈட்டியை கவுச்சு கவுத்து வச்ச மாதிரி மூக்கு, நீதியா மதிப்பேன் அநீதியா மிதிப்பேன்ற மாதிரி ரெண்டு உணர்வுகளையும் கலந்து சொல்ற கண்ணு. இதுதான் அந்த கீரித்தேவருக்கு இவர் கொடுக்குற ஒரு அறிமுகம். அப்படியாப்பட்ட கீரித்தேவர் தன் கையில காய்ச்சி போன கையில இருந்து மோதிரத்தை கடிச்சு எடுத்து அவன்கிட்ட கொடுக்குற பச்சைக்கல் போட்ட மோதிரம், இந்தா இதுதான் உனக்கு பணம் திரும்பி வர்றதுக்கான உத்தரவாதம், வா வண்டி எடு அப்படின்னதும் வண்டி ஊருக்குள்ள வருது அம்சாபுரத்துக்கு. அம்சாபுரம் தான் இவங்க ஊர். ஊருக்கு வந்ததும் ஊரில் மந்தையில் கூட்டம் கூடுது. நாட்டாம கணக்கப்பிள்ள ஊரில் இருக்க பெருசு எல்லாம் வந்து நின்னாச்சு, கூட்டம் கூடுது. நாட்டாம கேட்குறது, ம் என்னப்பா பிராது, என்ன விஷயம், எதுக்காக பிராது கொடுத்துருக்கீங்கன்னதும் கீரித்தேவருக்கு கோவம் வருது. இதுக்கு முன்னாடி இந்த இப்போ இந்த பரமசிவ மாடு எப்படி அப்படின்றத சொல்லிடுறேன். கீரித்தேவருக்கு பிள்ளை மாதிரி இந்த பரமசிவ மாடு. ஏன்னா அவர் மக பிரசவத்துக்கு வந்திருக்கு, பிரசவத்துக்கு வந்து துடிச்சுக்கிட்டு இருக்கு. அவர் வீட்டில் பசுமாடு ஈன காற்று கிடக்கு. அந்த நேரம் மா அய்யனார்கிட்ட வேண்டாரு கீரித்தேவர், எப்பா அய்யனாரப்பா, என் மா என் மகளுக்கு சுகப்பிரசவம் மட்டும் ஆயிரட்டும், இந்த கன்று என் பசுவுக்கு என்ன கன்று பிறக்குதோ அதை வந்து உனக்கு நேர்ந்து விட்டுறேன்னு வேண்டிக்கிறார்.
அது வழியாக அவர் மகளுக்கு நல்லபடியாக ஒரு ஆம்பளை பைய பிறக்கிறான். இந்த பக்கம் பசுமாடு காளாங்கண்டை ஈன்றுச்சு. உடனே காளாங்கண்டு ஈன்றுச்சுல, காளாங்கண்டு ஈன்ற பிறகு அந்த காளாங்கண்டு கோயிலுக்குன்னு நேர்ந்து விட்டா அந்த பசுமாட்டு பால் வந்து வேற யாரும் கறக்கக்கூடாது. அந்த மா கோயில் மாடு மட்டும்தான் குடிக்கும். அந்த கண்டு குடிச்சு பால் குடிச்சு தாயிட்ட குடிச்சு வளருது. பேரன் அவங்க அம்மாவோட வளர்றான். அப்படின்றப்ப பேரனையும் இந்த ப காளாங்கண்டையும் அவர் வந்து ரெண்டு பிள்ளையாத்தான் ரெட்டை பிள்ளையா பார்க்குறாரு அவருக்கு, அந்த குடும்பத்துக்கு. அது ஒரு மாடுன்னே அவர் நினைக்கல. பத்து மாதம் கழிச்சதும் பால் குடியை மறந்துருச்சு கண்டு அந்த காளாங்கண்டு. அப்பதான் பரமசிவம்னு பேர் வச்சுட்டு அய்யனார்ட்ட நேர்ந்து விட வர்றாரு. அய்யனார்ட்ட நேர்ந்து விட வர்றதுல அதில் ஒரு கிராமத்து கலாச்சாரத்தை சொல்கிறாரு. பேர் எழுதணும், மாட்டில் பேர் எழுதணும். பேர் எழுதணும்னா ஒரு கோணூசியை பழுக்க காய வச்சு, ரத்த சிவப்பாக பழுக்க காய வச்சு அதை வச்சு அழுத்தி பேர் எழுதுவாங்க. ஏதாவது அடையாளம் போடணும். அப்படி தான் அய்யனார் அப்பனுக்கு நெத்தியில் சூலம் போட்டு, அதே மாதிரி பின் தொடையிலையும் சூலம் போட்டு. இன்னொன்று இது என்ன நான் இதில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த எழுத்துல தான், இந்த கதையில் அய்யனார் துணை அப்படின்றக்காண்டி ரெண்டு பக்கமும் ஆ தூ அப்படின்னு வேற எழுதுவாங்களாம். ஆனால் புள்ளி தூ அய்யனார் துணை இப்படிலாம் எழுதும்போது இவர் கீரித்தேவருக்கு பார்க்க முடியல. தான் மகனுக்கு மகனாத்தானே நினைக்கிறாரு அந்த காளாங்கண்டை இப்படி கஷ்டப்படுத்துறாங்க, இப்போ என்னமோ பண்ணுங்கடான்ட்டு வெளியே வந்துடுவார். அதை பார்க்க முடியாம அவ்வளோ பாசம் வச்ச மாடு அது. அது வந்து இப்போ ஒரு வயசுல கொண்டு போய் நேர்ந்து விட்டது. இப்போ நாலு வருஷம் தான் ஆச்சு. மொத்தம் வயசே அஞ்சு வயசு தான் அந்த மாடு. இதை எவன்டா அஞ்சு வயசு மாடை அடிமாடுன்னு ஏத்துனது, யாரை கேட்டா ஏத்துனீங்கன்றது தான் அவர் வந்து இப்போ ஏத்துன லாரியை பிடிச்சி மறிச்சு மறுபடியும் உள்ளே கொண்டு வந்திருக்காரு. இப்போ பஞ்சாயத்து கூடிருச்சு. நாட்டாம கேட்கவே இவர் கோவந்துருச்சு. என்ன பிராது அப்படின்னதான், மாட்டை வித்தவனே என்ன பிராது நான் கேட்குறேன் அப்படின்னு கீரித்தேவருக்கு செம்ம கோவம் வந்து, இதுதான் பிராது, என் மாட்டை ஏற்றி விட்டவன் எவன் அப்படிங்கிறாரு. ஒரே அமைதி. என்னடா நாட்டாமையை நேருக்கு நேராக இப்படி ஒரு கேள்வி, மாட்டை வித்தவன் எவன்டா அப்படின்னதும், இப்போ இப்போ அதுக்கு என்ன செய்யணுன்ற அப்படின்னதான், ஒன்றும் இல்லை, மாட்டை வித்ததுக்கு உள்ள காசு திரும்ப கொடுத்துட்டு வித்தவனை வித்துருங்கப்பா அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் விதண்டாவாதமான பேச்சுப்பா அப்படிங்கிறாங்க. என்ன விதண்டவாதமான பேச்சு, அஞ்சு வயசு மாடு அடி மாட்டுக்குன்னு எப்படா விற்க போச்சு அப்படின்னு சண்டை ஆனதும் உடனே நாட்டாம சொல்றாரு, இல்லப்பா அது பண்ற அழிமானம் ரொம்ப கூடுதலாகி போச்சு. அதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேரை கூப்பிடுறாரு. அந்த பேரை வாசிக்கிறேன், அப்பதான் நல்லா இருக்கும் உங்களுக்கு. டேய் பட்டி மந்த பொத்தக்காதா, தரகு மாத்தி தவசி, ஒத்தக்கண்ணு முத்தையா, மூணு பேரும் வாங்கப்பா வந்து என்னன்னு சொல்லுங்கப்பானதும் பயந்து பயந்து அந்த ஒத்த பொத்தக்காதன் வந்து பயந்து பயந்து சொல்றாரு, இல்லை கீர்த்தவரை, இது கரும்பு காட்டை அழிச்சு பிடிச்சி நடந்து நடந்து சோளக்காட்டையும் அழிச்சிருச்சு, மேய்ஞ்சிருச்சு, சக்கரவள்ளி கிழங்க கொம்புலையே முட்டி நோண்டி எடுத்துருச்சு, இது புது இந்த மாடு வெளியே வந்தாலே பெரிய அலிமானமா இருக்கு எங்களுக்கு அப்படின்னதும் இவருக்கு கோவம் வந்துடுது. ஏண்டா பொசகட்டை பொட்டக்காதா, அது மேயிறதுக்கு தாண்டா இந்த பூமியே இருக்கு, இந்த மாடு இதெல்லாம் வாழ்றதுக்கு தானடா இந்த பூமி, நீங்க மட்டும் என்னடா வாழ்ன்றது, பாலை பிச்சு நீங்க குடிச்சுக்கிறீங்களடா, அது போகத்தாண்டா மிச்சம் எல்லாம் நமக்கு. மீன் குடிச்சு குளம் குறையாது, கோயில் மாடு மேய்ஞ்சு குளம் அழியாது அப்படின்ட்டு அங்கே இவர் நியாயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ கணக்கு பிள்ளை வந்து அட்லி இந்த காடு மேடு விளையிற நேரத்துலயாவது இந்த கோயில் மாட்டை கட்டி போட்டு வளர்க்கலாமா அப்படின்னு அவர் தீர்ப்புல முதல் வரி எழுதுறாரு அப்படிங்கிறாரு ஐயா வைரமுத்து. இவருக்கு கோபம் பயங்கரமா கீரித்தேவருக்கு ஏறிக்கிட்டே இருக்கு. அப்பா ரொம்ப காலமா மனுஷனை மனுஷன் வந்து மாடுகளை அடிமைப்படுத்தி வச்சிருந்தேன், அதுகளுக்கு ஒரு சுதந்திரம் கொடுக்கணும்னு தான் இந்த கோயில் மாடுன்னு ஒன்று நேர்ந்து விட்டேன். அதுக்கு மூக்கணாங்கயிறு கிடையாது, புடி கயிறு கிடையாது, அது மேயிறது தான் நிலம், அது தங்குறது தான் இடம், அது சுதந்திரமா இருக்கணும் அப்படின்றக்காண்டி தான் கோயில் மாடுன்றதே மனுஷன் நேர்ந்து விட்டான் அப்படின்ட்டு அங்கே வந்து விளக்கத்தை சொல்லிக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் இந்த பாயிண்ட் ரொம்ப எதிர்பார்த்தேன் முன்னாடி, இது கடைசியில் வருது. கீரித்தேவன் சொல்றதுலேயும் ஒரு நியாயம் இருக்குப்பா அப்படின்னு ஊரில் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு இதுதான் முக்கியமான பாயிண்ட், கோயில் மாட்டை இப்படி அடிமாட்டுக்கு அனுப்புனா சாமி குத்தம் வந்துடாதா அப்படின்னு ஒரு குரூப் பேசுறது. இந்த சத்தம் பூரா நாட்டாம காதுக்கு போகுது. ஆஹா இப்போ என்னதான்ப்பா செய்யணும்ன்றீங்க அப்படின்றத, அப்பா அந்த அவன்கிட்ட வாங்கின பதினஞ்சாயிரத்தை திருப்பி கொடுத்துருங்கப்பா, மாட்டை சுதந்திரமாக்கி விட்டுருங்கப்பா, அது பாட்டுக்கு தெரியட்டும் அப்படிங்கிறாரு கீர்த்தவர். அதை எப்படிப்பா முடியும், கோயில் போட்டாச்சுல அப்படின்றாரு பூசாரி. பதினஞ்சாயிரத்தை கோயிலில் போட்டாச்சுல அப்படின்னதான், அது எனக்கு தெரியாது, வித்தவன் பாடு இதா உங்க பாடு, எனக்கு அந்த அவனுக்கு பதினஞ்சாயிரத்தை கொடுத்து அந்த வண்டிக்காரனை அனுப்பி விடுங்க, என் மாட்டை சுதந்திரமா வளைய விடுங்க அப்படிங்கிறார். இப்போ வேற வழி இல்லை, முத்தி போச்சு, கீரித்தேவரை சமாளிக்க முடியாதுன்றனால கோயில் உண்டியலை திறந்து மூணு ஐயாயிரம் ரூபா கட்டு இருக்கு, அதை எடுத்து அந்த வியாபாரி கொடுத்துட்டாங்க. கொடுத்ததும் வியாபாரி ஒரு வழியாக சந்தோஷமாகி அவன் கிளம்புறான். கிளம்புனதும் இங்கே வந்து என்ன எல்லாருக்கும் சரிதானப்பா அப்படின்னு நாட்டாம பஞ்சாயத்தை முடிச்சுட்டு கிளம்புனா அப்படின்ற இதில் இருக்காரு. அப்போ பூசாரி உதட புதுக்குறாரு, எல்லாருக்கும் அவங்க அவங்களுக்கு வேண்டியது கிடைச்சிருச்சு, ஆனால் ஐயனாருக்கு நட்டமாகி போச்சுல அப்படிங்கிறாரு. ஐயனாருக்கு என்னப்பா நட்டம், நீங்கள் அய்யனார் உண்டியலில் போட்டதான் எடுத்து கொடுத்து விட்டீங்கல்ல அப்படின்னதும், ஓ அப்படியா சொல்கிற அப்படின்றப்ப எல்லாரும் புதுங்கி நிற்கிறாங்க. கீரித்தேவர் பார்க்குறாரு. டக்குன்னு மந்தையில் அப்படியே நேராக விழுந்து கும்பிடுறாரு கோயிலை. கும்பிட்டு நெஞ்சு தரையில் பட அமுங்கி எந்திரிக்கிறார். இந்த இதெல்லாம் இந்த கிராமத்து முறைகள். எந்திரிச்சிட்டு என்ன செய்கிறாரு, யாருக்கும் எந்த நட்டம் வேணாம்ப்பா அப்படின்ட்டு இவர் போட்டிருந்த அந்த மோதிரத்தை லாரிக்காரனை கொடுத்து வாங்கியிருந்தாரு, உத்தரவாதத்தை கொடுத்துருந்த மோதிரத்தை அவன் திருப்பி கொடுத்துட்டு போயிருப்பான். அதை கோயிலில் போட்டுறாரு அந்த உண்டியலை. அப்பா எல்லாருக்கும் சந்தோஷம் தானப்பா, ஆ கீரித்தேவன் நல்ல மனுஷன்யா, பெரிய மனுஷன்யா, எல்லாரும் பாராட்டுறாங்க. அதுக்கடுத்து வேகமாக வந்து மாடை பிடிச்சிருந்த கயிறை வந்து அவுத்து விடுறாரு. ஓடிப்போ உனக்கு விடுதலை அப்படின்றார். அப்போ கடைசி வரையும் ஒன்று எழுதியிருக்கிறாரு, அப்போது அந்த க பரமசிவம் இருக்கே, அது பார்த்த பார்வை இருக்கிறதே, அவர் ஆயுசுக்கும் எந்த மனுஷ கண்ணிலும் அப்படி ஒரு நன்றியை பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறார். ஒரு நல்ல கிராமத்து கதை, ஒரு கோயில் மாடு, அதை சார்ந்து அவங்க அந்த மேலே வச்ச பாசம், அந்த மனிதர்கள் அதுக்கு கொடுத்த முக்கியத்துவம், அதை விடுவிக்கிறதுக்கு அவர் போராடினது எல்லாம் சொல்லி அருமையாக கொண்டு வந்திருக்கிறார். இந்த அடிமாடு விஷயம் இருக்கே, உணவுக்காக மாடு இது பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல விஷயந்தான், அவங்க தேவை சாப்பிட்றாங்க. ஆனால் நான் கண்ணார பார்த்துருக்குறேன், இந்த கேரளாவுக்கு கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா அந்த மாடுகளை, அது ரொம்ப பார்க்கவே சித்திரவதையாக இருக்கும். நிறையா நான் கண்ணார பார்த்ததுனால சொல்கிறேன். மதுரையிலேருந்து போகிற வண்டிகளில் அந்த லாரியுடைய அளவுக்கு மீறி அத்தனை மாடுகளை ஏற்றிருப்பாங்க. ஒரு முறை நான் பார்த்தப்ப எனக்கு ஞாபகம் இருக்குது, கீழே அந்த லாரியோட பிளாட்ஃபார்மில் ஒரு கட்டை உடஞ்சி ஒரு மாடெல்லாம் ஒரு கால் வந்து கீழே தொங்கிக்கிட்டே இருந்துச்சு, அப்படியே போச்சு லாரி. அது இந்த முறையை கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணி அடிமாட்டுக்கு விற்கிற மாடுகளை அந்த கொல்லப்படுவதற்கு முன்னாடி அதை சித்திரவதை பண்ணாமல் பத்திரமா கொண்டு போன மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணால் நல்லா இருக்கும். இன்னைக்கு இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.